ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாரம்பரிய ஜோதிடத்தில் என்னென்ன மாதிரியெல்லாம் பலன் எடுக்கும் முறை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் வந்து இந்த பதிவு ரெண்டாவது பதிவு. இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராசிகளுடைய தன்மைகள், தரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு சொல்லி ராசிகளுக்கு ஒரு தன்மை இருக்குது. அதுக்கடுத்து ராசியுடைய நிலைகள், ராசிகள் என்ன மாதிரியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சில பஞ்சபூதங்களை வச்சு வகைப்படுத்தியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாயம் அப்படிங்கிறது தான் பஞ்சபூத தத்துவம் அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து ஆகாயத்திலேயே, அதாவது இந்த உலகம் அப்படின்றது இது 360 டிகிரிஸ் கொண்ட இந்த உலகத்தை தான் நம்ம இப்படி பிரித்து போட்டிருக்கோம் இல்லைங்களா? இது வந்து ஆகாயத்திலேயே இருக்கனால அந்த ஆகாயம் அப்படிங்கிற தன்மையை விட்டுட்டு நெருப்பு, நிலம், காற்று, நீர் அப்படின்னு சொல்லி நெருப்பு, நிலம், காற்று, நீர் அப்படின்னு 4 தன்மைகளை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த 4 தன்மையிலையும் இந்த ராசிகளுக்கு கொடுத்து ராசிகளை வகைப்படுத்தியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? அதில் வந்து முதல் விஷயம் நெருப்பு அப்படின்றது இந்த மேஷ ராசி நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த 4 வகை நிலைகளை ஒவ்வொரு ராசிகளுக்கும் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நெருப்பு ராசிகள் அப்படின்னு சொல்கிறது மேஷம், சிம்மம், தனுசு நெருப்பு ராசிகள் ஃப்ரெண்ட்ஸ். அது நில ராசிகள் அப்படின்னு சொல்கிறது ரிஷபம், கன்னி, மகரம் நில ராசிகள் அப்படின்னு சொல்கிறது. அடுத்து காற்று ராசிகள் அப்படின்னு சொல்கிறது மிதுனம், துலாம், கும்பம். அடுத்து நீர் ராசிகள் அப்படின்னு சொல்கிறது கடகம், விருச்சகம், மீனம். அதாவது நீர் ராசிகள் அப்படின்னு சொல்கிறது கடகம், விருச்சகம், மீனம் ஃப்ரெண்ட்ஸ். இது மூணும் நீர் ராசிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய தன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெருப்பு ராசிகள் அப்படின்னு சொல்கிறது வந்து, நெருப்பு ராசிகள் அப்படின்னு சொல்கிறவங்க கொஞ்சம் கோபக்காரங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த சூடான உணவுகள், அப்புறம் ஏதாவது ஒரு இந்த படத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த சண்டை காட்சிகள் அந்த மாதிரி ஒரு எப்போவுமே ஒரு பரபரப்பாக இருக்கிறது தான் இந்த நெருப்பு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அவங்க குணாதிசயமும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா உடனே சண்டைக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி பொறுமை அப்படிங்கிற விஷயம் அவங்கக்கிட்ட இருக்கவே இருக்காது அப்படிங்கிறது தான் இந்த நெருப்பு ராசியுடைய நிலை அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் நில ராசியோட நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரொம்ப நிதானமானவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் சீக்கிரமாக ரியாக்டே பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு போய் சொன்னால் கூட அப்படியா சரி பார்த்துக்கலாம் அந்த மாதிரி ரொம்ப நார்மலாக சொல்லுவாங்க. அதுவே இந்த நெருப்பு ராசிக்காரங்களாக இருந்தாங்க அப்படின்னா, அப்படியா என்னாச்சு, ஓ பார்த்துடலாம், கிளம்பு கிளம்பு நட பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு படபடப்பாக இருப்பாங்க. அதுதான் நெருப்பு. நில அப்படிங்கிறது ரொம்ப நிதானமாக பொறுமையாக யோசித்து தான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் பதில் சொல்லக்கூடியவங்க இந்த நில ராசிக்காரங்களாக இருப்பாங்க. அதாவது ரிஷபம், கன்னி, மகரம் இந்த மூணு ராசிக்காரங்களும் எல்லா விஷயத்தையும் மிக பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்றது, நிதானமாக ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்து காற்று. காற்று ராசி அப்படின்னு சொன்னால் அவங்க ரொம்ப வேகமாக இருப்பாங்க. அதாவது கோபம் கம்மியாக இருக்கும். நெருப்புக்கிட்ட கோபம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் காற்று ராசிக்காரங்க கிட்ட கோபம் கம்மியாக இருக்கும். ஆனால் ஒரு செகண்டில் ஒரு வேலையை முடிச்சிருவாங்க. எங்கே போகணும் அப்படின்னு நினச்சா நம்ம நினைக்கிறதுக்கு முன்னாடி அவங்க கிளம்பியே போயிடுவாங்க. அந்த மாதிரி வேகம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் நிதானமாக, அதாவது கோபம் இல்லாமல் இருப்பாங்க. இவங்கக்கிட்ட வேகமும் இருக்கும், கோபமும் இருக்கும். இவங்கக்கிட்ட வேகம் மட்டும் ஜாஸ்தி இருக்கும், கோபம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவில் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் ஸ்பீடாக கட கட கடன்னு முடிச்சிருவாங்க. எல்லாத்துக்கும் முன்னாடி அவங்க தான் அந்த வேலையை முடிச்சுட்டு வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது எந்தெந்த ராசிகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா மிதுனம், துலாம், கும்பம். இந்த மூணு ராசிகளும், மிதுனம், துலாம், கும்பம், இந்த மூணு ராசிகளும் என்ன வேலையாக இருந்தாலும் ஸ்பீடாக செஞ்சுருவாங்க. எல்லாத்துக்கும் முன்னாடி முதல் ஆளாக, அதாவது காற்று எவ்வளோ ஸ்பீடாக இருக்குமோ அந்த மாதிரி வேகம் அப்படிங்கிற விஷயத்தில் இவங்க ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க அப்படின்றது தான் காற்று ராசிக்காரங்களுடைய தன் நிலை ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நீர் ராசி அப்படின்றது கடகம், விருச்சகம், மீனம். இந்த மூணு பேருமே வந்து நீர் ராசிக்காரங்கள். அந்த நீர் அவங்க ரொம்ப குளுமையாக இருப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் மிக பெருசாலாம் அலட்டிக்கவே மாட்டாங்க. நடக்கட்டும் வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நிதானமாக எந்த வித ஆர்ப்பாட்டமோ எந்த வித பதட்டமோ எதுவுமே இல்லாமல் நடக்குமோ நடந்ததுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிக்கலாம், அவசரப்பட்டு நம்ம எதுவும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கூலாக, மிஸ்டர் கூல் தோனி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கூலாக எல்லா விஷயத்துலேயும் ஹேண்டில் பண்ணுவாங்க. பெரிய பதட்டமோ ஒரு பயமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ எல்லாம் அவங்கக்கிட்ட இருக்கவே இருக்காது அப்படிங்கிறது தான் இந்த நீர் ராசிக்காரங்களுடைய இது. இப்போது இந்த நீர் ராசி அப்படின்னா இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா, நெருப்பு, நிலம், காற்று, நீர் ராசியோட அந்த ஜாதகர்களுடைய தன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னமோ உங்கள் லக்னத்தையே பாருங்கள், ராசி கூட வேண்டாம், லக்னத்தையே பாருங்கள். உங்கள் லக்னத்தில் இந்த நெருப்பு லக்னமோ நில லக்னமோ காற்று லக்னமோ நீர் லக்னமோ இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நான் சொன்ன மாதிரியான தன்மைகளில் இருக்கீங்களான்னு பாருங்கள். இந்த நெருப்பு லக்னக்காரங்க ரொம்ப கோவப்படுறவங்களா இருப்பாங்க, ரொம்ப வேகம் இருக்கும் அவங்கக்கிட்ட. அதே போல் நில லக்னக்காரங்க பார்த்திங்கன்னா நிதானித்து தான் எல்லா வேலைகளையுமே செய்வாங்க. அவங்கக்கிட்ட எந்த வித ஸ்பீடும் இருக்காது. இந்த காற்று லக்னக்காரங்க பார்த்திங்க அப்படின்னா ஒரு வித வேகத்தோடையே இருப்பாங்க, கோபமெல்லாம் இருக்காது. ஆனால் எந்த ஒரு விஷயம் இப்படி அப்படி செய்கிறவங்களா இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் காற்று. அடுத்து நீர் நிலையோட இருக்கிற லக்னக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னா குளுமையாக இருப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனைக்கும் அலட்டிக்கவே மாட்டாங்க. அவங்களால எல்லா விஷயத்தையும் நிதானமாக ஹேண்டில் பண்ண முடியும். அதுதான் இந்த நீரோட அந்த ராசியோட நிலைகள் அந்த மாதிரி இருக்கும். இது உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னத்தை பொறுத்து நீங்கள் அந்த மாதிரி இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். பாரம்பரிய முறைப்படி இந்த நில ராசிக்காரங்க அல்லது நில லக்னக்காரங்க சொந்த ஊரில் தான் இருப்பாங்க. வெளியூரெல்லாம் போக மாட்டாங்க, வெளிநாட்டுக்கோ எல்லாம் போகவே மாட்டாங்க. இவங்க சொந்த நில ராசிக்காரங்களாக இருக்கனால அவங்க பிறந்த நிலத்தை விட்டுட்டு அவங்க வெளியேறி போகவே மாட்டாங்க அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் இதில் தான் சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து இவங்கக்கிட்ட ஃபாரின் போகலாம், ஒரு ஜாதகத்தை கொடுத்து நாங்கள் ஃபாரின் போக முடியுமா அப்படின்னு கேட்டால் இவங்க பார்த்ததுமே காற்று ராசிக்காரங்க, காற்று லக்னக்காரங்க நீர் கிளம்பி ஃபாரின் போயிடுவாங்க. ஏன்னா காற்றுலேயே இருக்கனால அவங்க பறந்து போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நீர் ராசிக்காரங்களும் நீர் லக்னக்காரங்களும் கடல் நீர்நிலைகளை தாண்டி கடல் தாண்டி போகக்கூடியவங்களா இந்த ராசி லக்னக்காரங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ராசியாக இருந்தாலும் சரி, வெறும் லக்னம் மட்டும் இருந்தாலும் சரி, வெறும் ராசி மட்டும் இருந்தாலும் சரி, இவங்க ரெண்டு பேருமே வந்து வெளிநாடுகளுக்கெல்லாம் போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த நிலம் லக்னக்காரங்களும் நில ராசிக்காரங்களுக்கும் அவ்வளோ அவங்களுக்கு போகிறக்கான வாய்ப்புகள் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கும் இந்த விஷயங்களை பயன்படுத்துகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இன்னும் இதன் தொடர்ச்சியாக நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.